இன்னைக்கு முத முதல்ல மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு தனஸ்தானத்தை வலுப்படுத்துறது மூலியமா எப்படி இப்படி பணம் வரும்?
மேஷல் அருமையா. அது எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் தன தனபாவகம், அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வலிமையா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பல தரப்பு வழியில பணம் வரும்.
ரெண்டாம் இடம் தன. ஆமா.
ஒண்ணு சுக்கிரன் யாரு இவங்களுக்கு?
ம்.
குடும்பம். ஏழாம் இடங்கிற சமசப்தம காரத்துவமான மனைவி. மேச லக்னம் மேச ராசிக்கு குடும்பம் அமைந்ததுக்கு அப்புறம் மனைவி அமைந்ததுக்கு அப்புறம் தான் பேங்க் பேலன்ஸ் அடிக்கடி செக் பண்றவங்கள அப்புறம் பாருங்க, மேசராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஒரு துளி கரையாது. பீரோல காசு இருக்கு, திறந்து பார்த்து கரெக்டா கணக்கு பார்த்து வச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு ரூபாய் எவனும் எடுக்க முடியாது. அந்த இருப்பு நிலையை கரெக்டா மெயின்டைன் பண்ண. ஏன்னா தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார்.
ம்.
அப்ப மனைவி ஒரு பாவகம் வலிமை அடையணும்னா இறை வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடத்திற்கு அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கிரகம் தொழில் கிரகமா வர்றதுனால ரொம்ப பலமான தொழில் வளர்ச்சிகள் அவங்களுக்கு ஏற்படும்.
ம்.
இந்த ராசிக்காரவங்க சூரிய பகவான் இஷ்ட தெய்வம் என்பது வேற, தனவரவை கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய தெய்வங்கிறது வேற. அப்ப அந்த தனவரவு அதிகம் வரணும்னா அவங்க வீட்டுல முருகன் தமிழ் கடவுள் இல்லையா, கலாச்சாரத்தின் அடிப்படையில வேண்டுனா கூப்பிட்ட குரலுக்கு ஐயா வந்து ஓடோடி வந்து என்ன வேணுமோ செய்வாங்க.
ம்.
அதுல மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு நூறு சதவீதம் முருகன் அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். கந்தகுரு கவசமோ கந்த சஷ்டி கவசமோ எப்படி பண்ணணும்னா, என்னைய பொறுத்தவரையும் மேச ராசிக்காரங்க மேஷ லக்னத்துல பிறந்த ஆண்கள் கொடுத்து வச்சவங்க.
ம். ம்.
ஏன்னு சொன்னா
மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களோ இல்லை மேஷ ராசியில் பிறந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்றீங்க ரைட்டு, பொண்ணு கிடைக்கலையே இங்கே அப்படிம்பாங்கல்ல.
மேசராசி மேச லக்னத்துக்கு மட்டும் பொண்ணு கிடைக்காம இல்ல, நைன்டீன்ஸ்ல பிறந்த எல்லா ராசி லக்னங்களுக்குமே பொண்ணு கிடைக்காம தான் இருக்கு.
ம்.
விரைவா நடக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம். சுகமே சொல்ல ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணையா.
ஐயா எல்லாத்துக்கும் பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா
வர்ற அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் அந்த கொஸ்டின் கேட்பேன். தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம்ங்க ஒரு மனிதன் வாழ்க்கையில்.
ஆமா
ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு கிரகம் சுபகிரகம் பார்த்துனா கூட உங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, பொருள் வர வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தனஸ்தானத்தை வலுப்படுத்துறதுக்கு நீங்கள் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட், நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா
நான் அதுதான் அன்னைக்கு சொன்னேன் உங்ககிட்ட, இல்லைங்க வர்றப்போ ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்துக்கு தனஸ்தானத்தை எப்படி வலுப்படுத்தலாம்னு பேசலான்னே. சரிங்க ஐயா, நீங்கள் இன்னைக்கு முத முதல்ல மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு தனஸ்தானத்தை எப்படி வலுப்படுத்துறது, வலுப்படுத்துறது மூலியமா எப்படி இப்படி பணம் வரும், அதை சொல்லுங்க ஐயா.
ஆமா மேஷல் அருமையா. சரி, பணம் வரும். ஆ சரிங்க, அவசியம் சொல்றேன். நீங்க அழகா கேட்டீங்க. மேச ராசி மேச லக்னம், அது எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் தன தனபாவகம், குடும்பஸ்தானம், ஒளி பெருந்திய நேத்திரஸ்தானம், வாக்குஸ்தானம், வித்தை ஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், வித்தை நாலாம் இடம் வரும், அடிப்படை கல்வி ஸ்தானம், இதெல்லாம் சொல்றோம்.
ரெண்டாம் இடம் தன. ஆமாம். ம். வாக்கு. ம்.
அந்த பாவகம் ஒருத்தருக்கு வலிமையா இருக்கும் பட்சத்துல, அந்த பாவகாதிபதி வலிமையா இருக்கும் பட்சத்துல, அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வலிமையா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பல தரப்பு வழியில பணம் வரும்.
ம்.
அது இருப்பு பணமா, வரவு பணமா, கடை வாங்குற பணமா, ஒருத்தர் கொடுத்து உதவக்கூடிய பணமாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் இருக்க சொத்து அதுலேருந்து வர பணமா?
சொத்துனால பணமா அப்படின்னு வந்துடலாம்.
ஆ.
அப்ப காசு வரணும்னா மூணு வழியில வரும்.
ம்.
ஒன்று, பூர்வீக சொத்து ஆஸ்தி அந்தஸ்து நிறைந்தா இருந்து காசு வந்துகிட்டே இருக்கும். அல்லது இவர் அடிமை தொழில் கூலி தொழிலாக இருந்தாலும் கூட தினசரி உழைத்தா ஒரு விதமான காசு வரும். இது எல்லாத்துக்கும் மேல அபரிவிதமாக காசு வரணும்னா அவர் பண்ணக்கூடிய சின்ன உழைப்பா இருந்தாலும் அபரிவிதமான லாபங்கள் வரும் பொழுது காசு வரும்.
ம். ம்.
அப்ப தனபாவகத்தை கணக்கிடும் பொழுது தனகாரகனான குருவும் ஜாதகத்துல எங்க இருக்கிறாருங்கிறத பார்த்துக்கணும்.
ஓ!
தனகாரகன் குருவை பத்திய நிலைமை ரொம்ப முக்கியம், காரத்துவம் ரொம்ப முக்கியம்.
நாடி ஜோதிடத்துல குருவை தான் பார்ப்பாங்க.
ஆமாமா, ஸ்தானம் எந்த அளவு முக்கியமோ காரகரும் அந்த அளவு முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப லாபத்தை வரக்கூடிய கிரகம் எது மேஷ லக்னத்திற்கு?
ம்.
சனி பகவான் பதினோராம் இடத்து அதிபதி. அவரே பத்தாம் இடத்து கர்ம தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் மூலியமா வரக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடியது சனி பகவான். மேஷத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா சரராசி சரலக்னம்ங்கிறாங்க.
ம்.
நம்ம ஐயா புலிப்பாணியா சொல்றாங்க, மேசத்தில் ஜனித்தவனுக்கு கெடுதி மத்த செய்திடுவானாடா கதிரோன் பிள்ளை, ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால் அவன் விதியும் குறையுமடா அன்பாய் கேளு, கேளப்பா கோணத்தில் இருக்க நன்று கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பாங்கிறார். மேஷ லக்னத்துல மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானால சுகம் இல்லை.
ம்.
அவர் திரிகோண பாவகங்கள்ல இருந்து தனாதிபதியினுடைய பார்வையோ சேர்க்கையோ குருவினுடைய பார்வையோ சேர்க்கையோ பெற்றால் ரொம்ப நல்லது.
ம்.
அதே நேரத்துல அவர் வந்து கேந்திர பலமா ஆகக்கூடாது, பலமாக கூடாது. இதே மேஷ லக்னத்துக்கு சனி ஏழுல உச்சம் அடையக்கூடாது.
நாலு ஏழு பத்துல இருந்தாலே ம்.
பத்துல ரொம்ப நாலு ஏழு பத்து கேந்திர பலத்துல இருந்தாலே செல்வங்களை எந்த அளவுக்கு அள்ளி கொடுக்குதோ அந்த அளவுக்கு ஆயுளுக்கு நிகரான சில துன்பங்களையும் கொடுத்துரும் அப்படிங்கிறார்.
ம்.
அப்ப லாபாதிபதியினால பலன் இல்லாம போயிருது. அப்ப தனாதிபதி நல்லா இருந்துட்டா இந்த லக்னக்காரவங்க கோடீஸ்வரரா வாழ்வாங்க.
சுக்கிரன் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துட்டா சரி.
ம்.
சுக்கிரன் யாரு இவங்களுக்கு அப்படின்னா குடும்பம்.
ம்.
ஏழாம் இடங்கிற சமசப்தம காரத்துவமான மனைவி. மேச லக்னம் மேச ராசிக்கு குடும்பம் அமைந்ததுக்கு அப்புறம் மனைவி அமைந்ததுக்கு அப்புறம் தான் ராஜயோக வாழ்க்கை.
ம்.
அப்பதானே சுக்கிரனே உள்ள வருது, அஷ்டலட்சுமி உள்ள வந்துருது இல்ல, தனபாவகம் வந்துருது, குடும்ப பாவகம் வந்துருது.
ம்.
நீங்க நல்லா பாருங்க, இந்த மேஷத்துக்கு அடுத்த வீடு ரிஷபம்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் நீங்க பாருங்க. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். மேசராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு.
ம்.
நாலாம் இடமான வீடு மனை வாகனம் சுகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அங்க இருக்கு.
சந்திரனோட. ம்.
லக்னாதிபதினு சொல்லக்கூடிய தன்னுடைய சுய நட்சத்திரத்துல பாதி அங்க இருக்கு.
ம்.
அப்ப குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு, தாய் தந்தை, ஏழாம் இடமான மனைவி, குடும்பம், இப்படி ஒரு அமைப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் ராஜயோக வாழ்க்கை இவங்களுக்கு வருது.
ம்.
இவங்க தன்னுடைய சொந்த பேர்ல ஒரு வங்கி கணக்கு கூட வச்சுக்காம நாலாம் இடமாகிய தாயினுடைய பேர்லையோ அல்லது மனைவி வந்ததுக்கு பிறகு மனைவியினுடைய பெயர்லையோ தொழில் நிறுவனத்தையோ வங்கி கணக்கையோ இவங்க வந்து உருவாக்கிக்கிட்டாங்கனாலே மிகப்பெரிய செல்வத்தை இவங்க ஈட்டிக்க முடியும்.
மனைவியினால நல்ல மேன்மைகள் படுவாங்க.
ம்.
சிலர் சொல்லுவாங்க, மேஷ லக்னம் மேசராசிக்காரவங்க பதிவிடுவாங்க பாருங்க, எனக்கு வந்து சுக்கிர பகவான்னால நிறைய பாதிப்புகள் ஆகி போச்சு, நீங்க எப்படி மாரகாதிபதி இது போய் இப்போ அந்த லக்னத்துக்கு அவர் வந்து பாதகாதிபதி மாரகாதிபதினு சொல்றாங்க, எப்படி வலிமையை பலமான பலனை சொல்ல போறீங்கன்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய அமைப்பு அல்ல.
ம்.
தனாதிபதி தனத்தை கொண்டுட்டு வருபவள், தனத்தை வந்து உங்களுக்கு சேமித்து கொடுக்கக்கூடியது, தனத்தை பல மடங்கு விருத்தி அடையக்கூடியது சுக்கிரன்னு சொல்றேன் நான்.
ம். ம்.
அது வந்துருச்சுன்னு சொன்னா சகல செல்வமும் வந்துடும்.
ம்.
அப்ப இந்த சுக்கிர பகவான் நல்லா அனுகூலம் பண்ணணும்னா எந்த பாவகங்களை எல்லாம் இவங்க வலிமைப்படுத்தினா அந்த சுக்கிரன் வளமாகும் அப்படின்னு இருக்கு.
ம்.
ஏன்னா
எந்த பாவத்தை வலிவுபடுத்தினா இந்த ரெண்டாவது இடம் ஸ்ட்ராங் ஆகும்.
ஸ்ட்ராங் ஆயிடும் அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
நாலாம் இடங்கிற சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஆகிய தாயை நல்லா பார்த்துக்கணுங்கய்யா.
ம்.
எந்த அளவுக்கு அம்மாவினுடைய ஆசீர்வாதமும் அனுகூலமும் இருக்குதோ நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
அகில உலகத்திற்கும் தாயின்னு சொல்லக்கூடிய அன்னை பராசக்தியினுடைய காலடியில போய் விழுந்துடணும். எந்த கோயிலுக்கு போனாலும் அம்பாளுடைய கோயிலில் போய் விழுந்துடணும். அம்பா நீ தான் எனக்கு காசை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் என்பது பெண் தேவதைகளை குறிக்கக்கூடிய, பெண்கள் சாபம் இருக்கவே கூடாது.
ம்.
பெண் தேவதைகள், பெண்கள் வழி உறவுகள் ஒரு நட்புல கூட ரொம்ப உண்மையா நேர்மையா இருப்பாங்க இந்த ராசிக்காரவங்க. அப்படி இருந்துகிட்டாங்கன்னா இன்னும் பல மடங்கு தனம் இவங்களுக்கு சேரும்.
ம்.
அடுத்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவானை பலப்படுத்தணும். சூரியனுக்கு காரத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தந்தை. அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். அரசாங்கங்களுக்கு ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அரசாதி வர்க்கங்களுக்கு கட்டக்கூடிய தொகைகளை ரொம்ப கரெக்டாக கட்டிடுவாங்க. பெரும்பான்மையா பாருங்க, இந்த கணக்கு வழக்கு ரொம்ப கரெக்டாக வச்சிருப்பாங்க, புள்ளி விவரங்களை வச்சிருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க.
நூறு சதவீதம் உண்மை.
ஆமா,
நீங்கள் மேஷராசிக்காரர்கிட்ட இப்போ இருக்கவங்கள விட்டுருங்க, நீங்கள் முதல்ல இருக்காங்கல்ல பேரண்ட்ஸ்லாம் போய் கேட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் பில்லு கட்டின ஸ்கூல் பில்லு, காலேஜ் பில்லு எல்லாம் எல்கேஜிலேருந்து வச்சுருப்பாங்க.
ஸ்கூல் பில்லு ரசீது எல்கேஜில இருந்து ரொம்ப தான் கொடுத்த பணத்துக்கும் அடுத்தவங்களுக்கு வர ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க.
ம்.
அந்த சூ ஆமா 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 அந்த சூரியனுடைய ஆதிக்கம், அந்த தந்தையை சரியா பார்த்துக்கிறது, தந்தை போல் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த உறவுக்காரர்களை சரியா பார்த்துக்கிறது, தந்தாதி வர்க்கங்களை சரியா பார்த்துக்கிறது, சூப்பரான காசை சேர்க்கும்.
இன்றைக்கும் ஃபைலிங்கில் அவங்க நம்பர் ஒன்று.
அடுத்து இந்த காசு வந்து ஸ்திரமாகவும் இருக்கும்னு சொல்றேன் நான்.
ம்.
ஏன்னா ரிஷபங்கிறது ஸ்திர ராசி.
ஸ்திரம். ஆமாம் ஆமாம்.
நீங்க எவ்வளவு செல்வங்களை ஈட்டி, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா செல்வங்களை ஈட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே தன் கையை வச்சே பாதகம் பண்ணிக்கிறாங்க.
சரத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஆ ஆமாம்.
ரொம்ப கஷ்டம், ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடுற தண்ணி மாதிரி நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். ஸ்திரத்துல நிக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த காசு அப்படியே அந்த பேங்க் புத்தகத்தை எடுத்து பேங்க் பேலன்ஸ் அடிக்கடி செக் பண்றவங்கள பூரா பாருங்க, மேசராசிக்காரவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
ஒரு துளி கரையாது. பீரோல காசு இருக்கு திறந்து பார்த்து கரெக்டா கணக்கு பார்த்து வச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு ரூபாய் எவனும் எடுக்க முடியாது.
ம்.
இந்த பெர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணி அந்த இருப்பு நிலையை கரெக்டா மெயின்டைன் பண்ணி, ஏன்னா தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார்.
ம்.
அப்ப மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கறது, ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, மனைவியை அழகுபடுத்திக்கிறது, அல்லது குடும்பத்தார்களுக்கு அதிகமா செலவு பண்றது, நாலாம் இடமாகிய சுகமாகிய தாய்க்கு அதிகமா செலவு பண்றது, தகப்பனாருக்கு அதிகமா செலவு பண்றது விரும்பக்கூடியவர்களா இருக்காங்க. இவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சர்வீஸுக்கு இவங்க வந்து கர்மாவின் அடிப்படையிலேயே ஆட்பட்டவங்களா போயிருவாங்க.
ம்.
அவ்வளவு சீக்கிரம் அவங்க தனி குடித்தனமா ஓடிட முடியாது.
ம்.
குடும்ப பந்தத்துக்குள்ள சிக்கி இந்த உறவுகளுக்கு செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா மேசராசியா இருக்கும், தாங்கி பிடிக்கக்கூடிய ராசியா இருக்கும், முதல் ராசியா இருக்கும். அப்ப காலபுருஷ தத்துவத்துல இருக்கிறதுனால இந்த பாவகங்களை அவங்க வலிமைப்படுத்திட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
அப்புறம் இறை வழிபாடை நம்ம முக்கியமாக சொல்கிறோம். ஒரு பாவகம் வலிமை அடையணும்னா இறை வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால், ஐந்தாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால், ஐந்தாம் இடத்திற்கு அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கிரகம் தொழில் கிரகமாக வர்றதுனால ரொம்ப பலமான தொழில் வளர்ச்சிகள் அவங்களுக்கு ஏற்படும்.
ம். ம்.
இந்த ராசிக்காரவங்க சூரிய பகவானை தினசரி ஆராதிக்கணும்.
ம்.
சூரிய பகவானுடைய வழிபாடுகளை செஞ்சுட்டு வரணும்.
ம்.
சூரிய நாராயணனை வழிபட்டு வர வேண்டும். இதெல்லாம் பண்ணுனாங்கன்னா அருமையான அந்த தனபாவகம் வைப்ரேட் ஆகும். அதே போல அவங்க குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டில் எப்பயுமே ஏதாவது ஒரு நாராயணனுடைய மந்திரங்கள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு ஈஸியாக கிடைக்குது. ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா போட்டால் அழகான ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் வாங்கலாம்.
ம். அது பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்.
பாடிக்கணும். மேச ராசிக்கு ஆதிபத்திய கிரகம் செவ்வாய், லக்கணாதிபதி ஆதிபத்திய கிரகம் செவ்வாய்.
ம். ம்.
அவருடைய பலம் ரொம்ப முக்கியம். அது இஷ்ட தெய்வம். நான் சொல்றதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இஷ்ட தெய்வம் என்பது வேற, தனவரவை கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய தெய்வங்கிறது வேற.
ம்.
அப்ப அந்த தனவரவு அதிகம் வரணும்னா அவங்க வீட்டுல அந்த சுக்கிரனுக்குரிய மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரமோ அல்லது திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய அந்த மந்திரமோ, ஓம் வெங்கடேசாய சீனிவாசாய பெருமாளுடைய அந்த சுப்பிரபாதமோ தினசரி காலையில எந்திரித்து இவங்க கேட்டாங்கனாலே காசு வரும்.
ம். ம்.
வர்ற காசு நிரந்தரமா தங்கும்.
ம்.
செல்வங்கள் அந்த வீட்டுல வந்து குடிபுகுந்து அப்படியே உட்கார்ந்துருக்கும். அடுத்து பாக்கிய கிரகமா குரு பகவான் வர்றார். நிச்சயமா இந்த ராசிக்காரங்க ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காசு ஸ்திரமா தங்கிருதா, ஆனா அந்த லக்னத்துக்கு விரையாதிபதியா குரு பகவானும் வந்துடுறாரா?
ம். ம்.
பாக்யாதிபதியே குருவே விரையாதிபதியாகவும் வந்துடுறாரா? விரயம் கட்டுப்பட்டு அந்த காசு நல்ல நிகழ்வுகளுக்கு பயன்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. காசு வர்றது முக்கியம் இல்லை, சுப செலவா மாறும்.
சுப செலவா மாறும்.
கல்யாணம், நல்ல வைபவங்கள், நகை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, குழந்தைகளை நல்லா கல்விகளை உருவாக்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட பாக்கியங்களெல்லாம் கொடுக்கறதுக்கு குருவினுடைய தயவு வேணும்.
ம்.
அப்ப வியாழக்கிழமையானா இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சித்தர்கள் ஜீவ சமாதியில போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். வெறும் தரையில எந்த விரிப்பும் இல்லாம சிறிது நேரம் உட்கார்ந்து அங்கே மூலகுருவினுடைய தியானத்தை சொல்லிட்டு வரணும்.
ம்.
இவங்க இவங்க ராசி லக்னத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவானுடைய சுப்பிரமணிய கடவுளுடைய மூலமந்திரத்தை இவங்க மகான்களுடைய ஜீவசமாதியில உட்காந்து சொல்லணும்.
மூலகுருன்னா நீங்க யார சொல்றீங்க? ம். ஓகே. ம்.
சொன்னாங்கன்னா ஒன்பதாம் இடம் வைப்ரேட் ஆயிரும்.
ம்.
சரி, ஒன்பதாம் இடம்ங்கிற அந்த காரத்துவத்திற்கு குரு பகவானுக்கு முல்லை மலரை நம்ம வந்து மலர்னு சொல்றோம்.
ம்.
அந்த குருவினுடைய ஸ்தலத்திற்கு, அந்த மகான்களுடைய ஸ்தலத்திற்கு முல்லைப்பூவை கொண்டுட்டு போகணும்.
ம்.
சுண்டலை அவித்து, கருப்பு நிற சுண்டலை அவித்து அந்த கோவிலில் வரக்கூடிய பக்த கொடிகளுக்கு தொன்னையில வைத்து தானம் கொடுக்கணும்.
ம்.
அப்ப ஒன்பதாம் இடம் பலமாயிரும்.
ம்.
ரெண்டாம் இடம் ஸ்திரத்துல சுக்கிரனுடைய மந்திரங்கள் வீட்டில் ஒலிக்க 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 காசு வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதே போல ஐந்தாம் இடம் சூ சூரிய பகவானுடைய அந்த நமஸ்காரமும் தகப்பனாரையும் தாயாரையும் பேணி காக்கும்போது கர்மாக்கள் கரைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்.
கர்மா கரைஞ்சாத்தான் காசு வரும், காசு வந்தாத்தான் லாபம் வரும், லாபம் வந்தாத்தான் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த அமைப்புகள்லாம் இவங்களுக்கு வரும்.
நிச்சயம். ம்.
அடுத்து இவங்க குடியிருக்கிற வீட்டில், அது மா வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, மாடி வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் அடுக்கு மல்லி செடி வளர்த்து வர்றது ரொம்ப நல்லது.
ம், ம், ம்.
அழகாக வந்து ஒரு பராமரித்து வளர்த்து வந்து அதில் இருக்கக்கூடிய பூவை எடுத்து ஒரு விளக்கேற்றி அதுக்கு போட்டுட்டு வந்தாங்கன்னா காசு கொட்ட ஓட்டுன்னு கொட்டும்.
ம். ம்.
நல்ல வழியிலிருந்து காசு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த இருப்பு காசு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயும் கரையாத செல்வங்கள் இருக்கும்.
ம்.
கடனெல்லாம் அடைபட்டு போயிடும்.
இப்போ அப்பார்ட்மெண்ட்னா கூட பக்கத்தில் அந்த இதில் வச்சு வளர்த்துக்கலான்றீங்க.
வளர்த்து வச்சுக்கலாம்.
ம்.
ஒன்றுமே முடியல, அவங்க ஊருக்கு பக்கத்தில், அவங்க குடியிருக்கிற வீடுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும்.
ம்.
ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் அடுக்குமல்லி செடியை நட்டு விட்டு வந்துருங்க.
ம்.
கோயிலுக்கு போன மாதிரியும் ஆச்சு, செடியை பராமரித்த மாதிரியும் ஆச்சு.
ம்.
பறித்து சாமிகிட்டே கொடுத்துட்டு வந்துருங்க.
ம்.
எதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வரீங்க?
ம்.
இந்த மாதிரி அந்த கோவில் ஸ்தலங்களில் கூட நீங்கள் போய் அதை செய்துட்டு வரலாம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணும் பொழுது இன்னும் அபிவிருத்திகள் நல்லா ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருக்கு.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் சொல்லிட்டீங்க, அந்த முருகர் மந்திரத்தை சொல்லணும்ல, நம்ம முறையாக வழிபடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆ
நீங்கள் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் மேஷத்துக்குன்னு பார்க்குறவங்க பார்ப்பாங்களே, என்ன முருகர் மந்திரம் சொல்லலாம்?
ம் ஆமாம். அதாவது முருகப்பெருமானுக்கு காயத்ரி மந்திரம், சண்முக பிரஜோதயாத் காயத்ரி மந்திரம்னு இருக்கு.
ம்.
முருகன் தமிழ் கடவுள் இல்லையா?
ம்.
அவர் வந்து தமிழ் மொழியில நம்மளுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் வேண்டுனா கூப்பிட்ட குரலுக்கு ஐயா வந்து ஓடோடி வந்து என்ன வேணுமோ செய்வாங்க. அதில் mesha lagnam மேஷ ராசிக்கு நூறு சதவீதம் முருகன் அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அறுபடை வீடு கொண்ட முருகா, கலியுக பெருமானே, ஐயா, பார்வதி தேவியின் சிவபெருமானின் மகனே, முப்பத்தி ரெண்டு அழகும் பொருந்திய தமிழ் கடவுளே, உன்னையன்றி எனக்கு வேற யாரும் இல்லையா, நீ தான் வந்து துணை புரியணும், என் கூட வந்து இருக்கணும், எனக்கான நல்லவைகளெல்லாம் நீ செய்யணும், அல்லல்களையெல்லாம் நீக்கணும்னு சொல்லிட்டு கந்தகுரு கவசமோ கந்த சஷ்டி கவசமோ எப்படி பண்ணணும்னா, ஒரு செம்பு பாத்திரம் இன்றைக்கி தான் வந்து ஈஸியாக கிடைக்குது, செம்பு வாட்டர் பாட்டிலே கிடைக்குது.
ம். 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 ஆமாம், ஆமாம்.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அழகாக கொஞ்சோண்டு ஒரு விபூதியை உள்ளே போட்டுருங்க.
ம்.
போட்டுட்டு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருங்க.
தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி தண்ணி ஊற்றி அதில் விபூதியை போட்டுட்டு வச்சுருங்க.
ஆ, ஆமாம்.
வச்சுட்டு
ஏன்னா விபூதியை போட்டு மட்டும் வச்சிட போகிறாங்க. விபூதி போட்டு தண்ணி ஃபில் பண்ணிடணும்.
தண்ணி ஃபில் பண்ணிடணும்.
ஆ.
இன்னமும் ஏதாவது கோவில் தீர்த்தங்கள் உங்களுக்கு கிடைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
போட்டு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு நல்லா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த செம்பு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை நான் சொன்னக்கூடிய அந்த மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி முழுசாக குடிச்சிருங்க.
ம். ம்.
அருமையாக அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம், முருகப்பெருமானுடைய ஆதிக்கம், குருவினுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அதே போல் இவங்க காலையில் எந்திரிச்சு நிறைவாக கிழக்கு முகம் பார்த்து, மேஷராசிக்கு பாக்கியஸ்தான சிம்மமாக இருக்கிறதுனால கிழக்கு முகம் பார்த்து குடிச்சிருங்க, அற்புதமாக வேலை செய்யும்.
ஆ. ம். நிச்சயமா, நிச்சயமா. இதே மாதிரி இந்த மேச ராசிக்காரர்ல ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறப்ப கூட என்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆமாம், நிச்சயம் எல்லா ராசிக்குமே இருக்கு. நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் எல்லா ராசிக்குமே சொல்ல போகிறோம், கண்டிப்பாக சொல்ல போகிறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இவங்க வந்து செம்பாலான உலோகங்களை இப்போ ஒரு வீட்டுக்கு போனால் செம்பு பாத்திரம், செம்பு குடம், செம்பு அண்டா அல்லது செம்புல செய்த ஒரு வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுடைய திருமண நாள் அன்னைக்கு, கல்யாண நாள் அன்னைக்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
அது என்ன சொல்லுவாங்கன்னா, வெறும் குடத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சில சாஸ்திர அமைப்புகள் இருக்கிறதுனால அதுக்குள்ள ஏதாவது பழ வகைகள் வைத்து ஒரு ஸ்வீட் பாக்ஸை வைத்து கொடுத்துடலாம்ல, அவசியம் கொடுக்கலாம்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இல்லைன்னா சின்னதாக ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம், முருகன் கோயில் தீர்த்தம், விபூதியை வச்சு அந்த செம்பு பாத்திரத்தை கிஃப்டாக கொடுக்க கொடுக்க அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு வர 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 இன்னமும் இவங்களுடைய பெயரை எழுதி கிஃப்ட் கொடுக்கும்போது நம்ம வந்து எழுதக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட அழகா அன்பளிப்பு உபயம் போட்டு கொடுப்பாங்க.
ம். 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 முந்தி போட்டு குடுப்பாங்க. ம்.
பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ. ஆமா.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதை பார்க்கும்போதெல்லாம் இவங்க நமக்கு கொடுத்தவங்க நல்லா இருக்கட்டும், இவங்க நல்லா இருக்கணும், இது யார் கொடுத்தது, இவங்க கொடுத்தது அப்படின்னு இவங்க பேச பேச நல்ல வைப்ரேஷன் இவங்களை சுற்றி உருவாகிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதுலேயும் தாகத்தில் உகந்தது தண்ணி, ஜலத்தை குடிக்க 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 இங்கே வைப்ரேஷன் நல்லாகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பொருள்களை அவங்களுக்கு கொடுக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
அதே மாதிரி கோவில் பொது இடங்கள்ல, பொது மண்டபங்கள்ல நீர்மோர் பந்தல் அமைத்து கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரியான தர்மங்கள்லாம் செஞ்சாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம். ம். இவங்களுக்கான சித்தர் எத சொல்லலாம்?
ஐயா, இவருக்கு செவ்வாய் தான் ஆதிபத்தியம். பழனி எம்பதியில் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானை நிறுவிய ஐயா போகர் ஐயாவே இவங்களுக்கான வழிகாட்டி சித்தர் அவர் தான்.
சித் சித்தர் அவர் தான். ஆம்.
அங்கே போய் நின்றணும்.
ம்.
செவ்வாயினுடைய நட்சத்திர நாட்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், அல்லது செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமியும் ஒன்றா வரக்கூடிய நாட்கள், செவ்வாய்க்கிழமையும் அமாவாசையும் ஒன்றா வரக்கூடிய நாட்கள், அல்லது செவ்வாய்க்கிழமைகள்ல குருவினுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம்.
செவ்வாய்க்கிழமையில குருவோட நட்சத்திரம் வரும், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியினுடைய நட்சத்திரம் வரும். அந்த அன்னைக்கு பழனி போயிடணும். போயிட்டு பழனி போக முடியாதவர்கள், ஏன்னா ஐயாவினுடைய சமாதி பழனியில தான் இருக்கு, போக முடியாதவங்க வீட்டிலேயே மானசீகமா ஒரு வெ மூன்று வெத்திலை, ஒரு மாதுளம்பழம், பாக்கு, சுருள் பாக்கு இதை எடுத்து வச்சு பச்சை கற்பூரம், கற்கண்டு ஒரு செம்பு பாத்திரத்தில் எடுத்து வச்சு நிறசம்பு தண்ணி வச்சுட்டு முருகப்பெருமானையும் போகர் ஐயாவையும் புலிப்பாணி ஐயாவையும் இந்த ராசிக்காரர்கள் கூப்பிட்டாங்கன்னா என்னப்பா வேணும்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படிம்பாங்க.
ம். ம்.
இவங்க வைக்கிற கோரிக்கை தூய்மையான மனதோட நல்ல செயலோட வச்சாங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி அடையும். ஏன்னா முருகன் அருள் இல்லைன்னா மேசராசி மேச லக்னத்துல பிறக்கவே முடியாது.
நிச்சயமா. ம். ம்.
என்னுடைய கருத்து அதுதான்.
ம்.
விருட்சகமும் உண்டு, மேஷத்திற்கும் அந்த முருகப்பெருமானுடைய அருள் இல்லைன்னா பாக்கிய கிரகமா குரு பகவான் வரமாட்டார்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்க காப்பு போட்டுக்கலாமா? செம்பு காப்பு போட்டுக்கலாமா?
நல்லா தாராளமா ஆண்கள் வந்து செம்பு காப்புகள் போட்டுக்கலாம்.
ம்.
பெண்கள் வந்து முருகனுடைய அச்சர எந்திரம் செம்புலையே எழுதியெல்லாம் இன்னைக்கு கடைகள்ல இருக்கு.
ம். இருக்கு, இருக்கு. ம்.
அதை வாங்கி தன்னுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அதுல வந்து சுத்தமான நாட்கள்ல தான் வச்சுக்கணும், மற்ற நாடுகளில் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
மனம் சுத்தமான நாட்கள்ல கண்டிப்பா வச்சுக்கலாம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அவ்வளவுதான், தாராளமா வச்சுக்கலாம் ஐயா.
அப்ப எல்லா நாளும் பெண்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். ம்.
தெய்வத்துக்கு என்னய்யா,
ம். இவங்க வேல் வழிபாடு இதெல்லாம் பண்ணலாமாங்கய்யா?
வேல் வழிபாடு செய்யலாம், வேல் காணிக்கை செய்யலாம். வேல் வந்து வீட்டிலேயே எந்நேரமும் வைத்து வேலுக்கான பூஜைகள் சஷ்டி திதி அன்னைக்கு பண்ணிட்டு வரலாம்.
ம்.
அதே மாதிரி பழனிக்கு போனாங்கன்னா தங்க தேர் இழுத்துட்டு வரலாம்.
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல சிவஸ்தலங்கள்ல முருகன் ஸ்தலங்கள்ல தேரோட்டத்துல கலந்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாங்கன்னா இன்னும் அருமையா இருக்கும்
சூப்பர் சூப்பர். இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் அத்தனையுமே ஆண் பெண் இருவருக்கும் தான்.
இருவருக்கும். இதுல ஒண்ணும் இல்ல, அதாவது நம்ம சிவபெருமானே அம்பாலே சிவன் பாதி சக்தி பாதி தானே.
ஆ. இப்போ ரீசெண்டாக வரலாம் கேட்டுட்டு இருக்காங்க, நீ ஆண்களுக்கு மட்டும் சொல்றீங்க பெண்களுக்கு சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்ல ரெண்டு பேருக்குமே என்னைய பொறுத்தவரையும் மேசராசிக்காரங்க மேச லக்னத்துல பிறந்த ஆண்கள் கொடுத்து வச்சவங்க.
இது பொதுவான கருத்து, ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்திங்க. ம்.
ஏன்னு சொன்னா ரெண்டு கூடிய குடும்ப கிரகமா மனைவி வந்து மனைவி வந்து மேசராசி மேச லக்னத்துக்காரர்களுக்காக வேண்டுதல் வச்சுக்கிட்டு அவங்க இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சீங்கனாலே இந்த ஆண்கள் வந்து வளர்ச்சி ஆயிடுவாங்க. இவங்க வந்து பன்மடங்கு விருத்தி ஆயிடுவாங்க.
நீங்க மனைவி மனைவின்னு சொல்றதுனால கேட்குறேன். பல மேஷ ஆண்கள் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களோ இல்லை மேஷ ராசியில் பிறந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்றீங்க ரைட்டு, பொண்ணு கிடைக்கலையே இங்கே அப்படிம்பாங்கல்ல, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
சரியா? எனக்கு நீங்க கேட்டதுல இருந்து சொல்றேன், மேசராசி மேச லக்னத்துக்கு மட்டும் பொண்ணு கிடைக்காம இல்ல, நைன்டீன்ஸ்ல பிறந்த எல்லா ராசி லக்னங்களுக்குமே பொண்ணு கிடைக்காம தான் இருக்கு.
ம். ம்.
சரியான வரன் கிடைக்காம இருக்கு, பொண்ணுக்கு ஆண் கிடைக்காம இருக்கு. இதை க விரைவா நடக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, களத்திர காரகமான சுக்கிர பகவான் அவங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த வீடுகள்ல இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும், எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும், எந்த கிரகத்தால பார்க்கப்படுறாருன்னு பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
அதாவது கிரகங்களுக்கு பார்வை இருக்குன்னு சொல்றோம்ல, எந்த கிரகத்தால பார்க்கப்படுறாருன்னு பார்த்துக்கணும்.
ம்.
இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும் அவங்களுக்கு. எங்க இருக்காரு, எங்க பார்க்கறாரு, வைக்கிறாருங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து பரிசோதனை செய்துக்கலாம்.
ம்.
அல்லது இப்போ பேர் சில பேர் யூடியூப்பை பார்த்து ஜோதிடம் கத்துக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இருக்குங்கிற அந்த சேர்க்கையை எடுத்துக்கிட்டு அந்த நட்சத்திர நாளுல அர்த்தசாம பூஜைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதுல மேசராசிக்கு ஏழு குடைவன் சுக்கிரனா வர்றதுனால சிவஸ்தலத்துல அர்த்தசாம பூஜைன்னு இரவு பள்ளியறை பூஜைன்னு நடக்கும்.
ம்.
அங்கே போய் அந்த பூஜையில இவங்க கலந்துக்கிட்டு வந்தாங்கனாலே விரைவில் மனைவியோ கணவனோ இருக்கும் திசையை காமிச்சு கொடுத்துரும்.
ம். ம். ம்.
இருக்கும் திசையை காமிச்சு கொடுத்துரும்.
யாரோ ஒருத்தர்னு சொல்லிடுவாங்க, இந்த பொண்ணு இருக்கு, இந்த பையன் இருக்கான்னு. ம்.
கண்டிப்பா தகவல் வந்துடும், நிச்சயமா வந்துடும்.
ம்.
அதிகபட்சம் தொண்ணூறு நாளைக்குள்ள அந்த தகவல் அவங்கள தேடி வந்துடும்.
நிச்சயமா. ம்.
அப்ப நான் இதை பலமுறை செஞ்சிருக்கேன், எனக்கு ஏன் வரல அப்படின்னா அங்கேதான் கணக்கீடுகள் சொல்றோம். அந்த களத்திர காரகரான சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ, அந்த எந்த கிரகத்தோட சேர்க்கிறாரோ, எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த நாள்ல தான் நீங்க அங்க போகணும்.
ம்.
அப்ப இறைவன் எல்லா நாளும் அனுகூலம் பண்ண மாட்டாரா அப்படின்னா, ஜோதிடம் என்பது திதிகள், வாரங்கள், கிழமைகள், நாள், நட்சத்திரம், இதை இந்த காலத்துல இவரால் இவனால் செய்ய முடித்து விட வேண்டும் என்பது விதி.
ம். ம்.
அதன்படி போனா கண்டிப்பா அந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும்.
நிச்சயங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா மேஷத்தை பற்றி இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேர்களுக்கு ரொம்ப விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்கையா, சுகமே.